வணக்கம், விநாயகா சவுண்ட் ஸ்பீக்கர், செங்கம், திருவண்ணாமலை. இன்றைக்கான வீடியோ என்னென்னா ஃபோர் டுவெல் பாக்ஸ் rework பார்க்க போகிறீங்க. அரூர்லேருந்து தேவி ஆடியோஸ்ன்றவங்க நமக்கு வந்து ஏழு ஜோடி ரீஒர்க்குக்காக கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு ரெக்ஸின் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பீடிங் எல்லாமே எடுத்துடலாம். பெட்டி ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. நம்ம கஸ்டமர்கிட்ட சொன்னோம், அண்ணா இது வந்து ரெடி பண்ண முடியாதுண்ணா அப்படின்னா, அண்ணா நமக்காக ரெடி பண்ணி கொடுங்க, அவ்வளோ தூரம் இருந்து வந்துட்டேன், நான் உங்களை நம்பி வந்திருக்கேன், ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துட்டு போனார். இருந்தாலும் சரி நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு எடுத்தால் அங்கங்கே எல்லாமே டேமேஜாக இருக்குது. புது பாக்ஸே பண்ணிக்கலாம்ண்ணா இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், புது பாக்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ நம்மக்கிட்ட அமௌண்ட் இல்லைண்ணா, இதை பண்ணி கொடுங்க, ஒரு அஞ்சு வருஷம் நான் எப்படியாச்சும் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால எல்லாமே பண்ணுறோம். இந்த ஷீட் எடுக்கிறாங்க, ஷீட்டில் பாருங்கள் கீழே ரெக்ஸினே ஒட்டலை. இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மழை தண்ணி டைரெக்டாக ப்ளைவுட்டில் படும். ப்ளைவுட் படும்போது ப்ளைவுட் வேஸ்ட் ஆகுது. நிறைய கம்ப்ளைண்ட் வந்து செட்டுக்காரங்க சொல்கிறது இதனால தான். ஏன்னா நீங்கள் பெட்டி வந்து முன்னாடி ஸ்பீக்கர் இருக்கிறத பார்க்குறீங்களே தவிர உள்ளே வந்து என்ன வச்சுருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. கேளுங்க, கொஷின் கேளுங்க. ஏன்னா நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்க, எப்படி இருக்குது மெட்டீரியல்னு சொல்லிட்டு கேளுங்க. உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணதுக்கப்புறம் வாங்குங்க. நம்ம எல்லாமே ஆணி வச்சு மறுபடியும் டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா பஃபிங் பண்ணி எல்லாமே ரெக்ஸின் ஒட்டியாச்சு. ரெக்ஸின் ஒட்டிட்டு உள்ளே எல்லாத்துக்குமே வந்து மறுபடியும் சப்போர்ட் எல்லாமே நம்ம ப்ளைவுட்டில் வச்சு கொடுத்து ஸ்க்ரூ பண்ணியாச்சு. ஸ்க்ரூ பண்ணிவிட்டு டாப்பு பாட்டம் எல்லா பக்கத்துக்கும் வந்து ரெக்ஸின் ஒட்டிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து அலுமினியம் ஷீட் ஒட்டிட்டு இங்கே பாருங்கள், அலுமினியம் ஷீட் ஒட்டாததுனால எல்லாமே வந்து டேமேஜாக இருக்குது. நமக்கு பாருங்கள் டாப்பு பாட்டம் எல்லாமே வந்து ரெக்ஸின் ஒட்டி கவர் பண்ணியாச்சு. இப்போ கஸ்டமர் நம்மக்கிட்ட இந்த ஒர்க்கு எதனால் லேட் ஆகுது, நான் ஏன் ரீ ஒர்க் எடுக்கிறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது பாக்ஸு ஈஸியாக அடிச்சிடலாம். பழைய பாக்ஸு அந்த ரெக்ஸின் எல்லாத்தையும் கிழிக்கிறது ஒரு வேலையாக இருக்குது. அந்த பீடிங் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த ரெக்ஸின் வந்து பஃபிங் பிடிக்கும் போது அந்த டஸ்ட்டு அலர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் ரீஒர்க் பண்ணுறதில்ல. ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி ரீஒர்க் பண்ணிடலாம். தயவுசெய்து வந்து பெட்டி ரொம்ப ஆல்டேஷன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் புது பாக்ஸே எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து லேபர் உங்களுக்கு இது புது பாக்ஸை விட இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே வந்து ரெடி பண்ணி சில்வர் ரவுண்டு பண்ணிகிட்ருக்காங்க. சில்வர் ரவுண்டு பண்ணிவிட்டு இதில் வந்து கஸ்டமர் வந்து ஹேண்டலுக்கு எல்லாத்துக்குமே வந்து பெயிண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை பின்னாடி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாக்ஸு சைடு ஹேண்டில் மட்டும் இன்னும் போடாமல் எல்லாமே பீடிங் போட்டு கவர் பண்ணி எல்லாமே வச்சாச்சு. பாருங்கள், எல்லாமே வந்து பக்காவாக வந்து ஸ்க்ரூ பண்ணிவிட்டு கீழே வந்து போல்டு கொடுத்து கட்டை நல்ல பெரிய கட்டையாக கொடுத்து இன்னும் ரெண்டு சப்போர்ட் எல்லாமே எக்ஸ்ட்ரா கொடுத்து, ஆனால் நீங்கள் பயப்படாதீங்க, தாராளமாக இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் பெட்டி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மளை நம்பி வந்ததுனால கிளியராக வந்து நம்ம பெட்டி புது பெட்டி எப்படி போதோ அதே மாதிரி தான் பழைய பெட்டியும் எங்கே அடித்தாங்கன்னு தெரியல. இருந்தாலும் நம்மளை நம்பி வந்ததுனால நம்ம வந்து கிளியராக கொடுக்குறோம். பாருங்கள், எல்லாமே வந்து ஹேண்டலுக்கு எல்லாமே வந்து மறுபடியும் ஆயில் பெயிண்ட் தான் அடிக்கிறோம். ஏன்னா அப்போனா தான் வந்து உங்களுக்கு தண்ணி பட்டாலுமே வந்து எதுவுமே வந்து பெயிண்ட் ரிமூவ் ஆகாது. எல்லாமே கன் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடி ஆயிடுச்சு. எல்லா பெட்டியும் ஒன்றை பார்த்த மாதிரியே எல்லாத்துக்கும் வந்து ப்ளூ கலர் பண்ணிவிட்டு இன்னும் ரெண்டு ஜோடிக்கு வந்து பிளாக் கேட்டிருந்ததுனால பிளாக் மட்டும் ரெண்டு ஜோடிக்கு மட்டும் பண்ணிவிட்டு ரெடி பண்ணியாச்சு. பாக்ஸு கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணிட்டோம், வந்துட்டுருக்காங்க.
வண்டி வந்ததும் எல்லாமே ஏற்றி விட்டுறலாம். வண்டி வந்துருச்சு, எல்லாமே ஏற்றி எல்லாமே சைடு அட்டை வச்சு பேக் பண்ணி எல்லாமே வந்து தார்பாய் போட்டு எல்லாமே கட்டிகிட்டு இருக்காங்க. கட்டி நம்ம அவங்க ஊருக்கு ஏற்றி விட்டியாச்சு நம்ம எல்லாமே டாடா ஏசியில். Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வீடியோவாக வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள்.